பாருங்கள், எங்கள் வீட்டு பைரவருக்கு அவருக்கு வீட்டில் செஞ்ச உடனே மீன் வறுவல் போட்டு வெறும் சாதத்தில் பேஞ்சு வைக்க போகிறேங்க. அவர் வந்து பேஞ்சு வச்சு அவர் சாப்பிடுவாருங்க. பைரவா வாங்க, பைரவா பைரவா ஏய் வாங்க, ஓடி ஓடி ஓடி. அதான் அது வேண்டாம், நீ சாப்பிட்டு இதை சாப்பிடு, நல்லா இருக்குமா சாப்பிடு. ம் வா இந்தா வா, இன்னும் ஃபிஷ் வைக்கிறேன் வா, உனக்கு நான் வா சாப்பிட்ரு வைக்கிறேன் இன்னும் வா, ஓடி வா. நீ இந்த இந்த எலும்பெல்லாம் உனக்கு தனியாக வச்சா நீ சாப்பிடு, எலும்பெல்லாம் தனியாக சாப்பிடுவில்ல, அதனால் உனக்கு எலும்பு தனியாக வைக்கிறேன் நான். வா, நான் சாப்பிடும்போது தொண்டையில் போய் சிக்கிக்கும். எலும்பு தனியாக வச்சா நீ மென்று சாப்பிடுவ, சரியா? இவர் தாங்க ஃபஸ்ட்டில் சாப்பிடுவார், இவர் தான் டேஸ்ட்டு பார்ப்பார். பைரவர் தான் முதல்ல டேஸ்ட் பார்ப்பார். எங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜு செஞ்சால் நானும் எங்கள் பைரவனும் தாங்க இருக்கேன் அந்த வீட்டில். நானும் எங்கள் பைரவனை மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கோம். அவங்க முள் இல்லாமல் அவருக்கு நல்லா எடுத்து பேஞ்சு வைக்கிறேன். ஏன்னா சாதத்தை விட சாப்பிடும்போது தொண்டையில் போய் சிக்கிக்கும் இல்லைங்களா, அதனால் அது தனியாக எடுத்து வெளியே வச்சிடுறேன் நான் பைரவருக்கு. அவர் சாப்பிட்டு முடித்தாருன்னா கொஞ்சம் வைப்பார், மறுபடியும் ஃபிஷ் எடுத்துன்னு வந்து வைப்பேன் நான். சரிங்களா? முள் இருக்குது பார்த்தீங்களா? அவன் சாப்பிடும்போது அவன் போய் தொண்டையில் வண்டியில் அடைச்சிக்கிச்சுன்னா அதை தனியாக வச்சுட்டு அவர் மென்று சாப்பிடுவார். பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் அவருக்கு. ஜிலேபி மீன் இல்லைங்களா, அதனால் வந்து முள் நிறைய இருக்குது. பெரிய மீனாக தான் வாங்கிட்டு வந்தேன், இருந்தாலும் முள்ளாக இருக்குது. ஓகே பைரவா வா சாப்பிட்ரு, நான் அப்பா உனக்கு.